Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, கிச்சன் ரேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே வந்து நான் ஒரு டைம் அன்னபூர்ணி சிலை வந்து கிச்சனில் வச்சு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா? அப்போவே வந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேக்கு வந்து வீடியோ கொடுங்க சிஸ்டர், இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதிலேருந்தே வீடியோ கொடுக்கலாம் கொடுக்கலான்னா இது நாள் வரைக்கும் கொடுக்க முடியல. இப்போ நேற்றும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய கமெண்ட்ஸு, அக்கா வந்து இந்த ரேக் வந்து எங்கே வாங்குனீங்கக்கா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் வந்ததுனால நான் இதை வந்து உங்களுக்கு பதிவாக கொடுக்குறேன். இப்போ இது நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த ரேக்கு. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ரௌன் கலர். இதோட ஃபினிஷிங்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு ரேக் வந்து கிச்சனில் அடிச்சிருப்பேன். ஆனால் அதை விட இது வந்து ரொம்பவுமே நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா வலுவழுப்போட அந்த ரேக்கை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணையிலே வந்து உள்ளேயே வந்து அந்த எல்லாமே வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க. நல்லா அதே கலரில் நீட்டாக கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லா ரேக்கையும் நல்லா லைனாக அடுக்கி ஃபிட் பண்ணியாச்சு. அது இப்போ வந்து கிச்சனில் வந்து ஃபிட் பண்ணிட்டோம். ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம வந்து மளிகை ஜாமான் நல்லா அடுக்கி வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவையான எல்லா திங்ஸும் அடுக்கி வச்சுக்கலாம். நான் அதே மாதிரி தான் அடுக்கி வச்சுட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டான கலரு. அதோட வந்து அதோட ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. ஓகே, இது வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது என்ன ரேட்டு அப்படின்னா 742 ரூபாங்க. இது நல்லா அழகாக இருக்குது கிச்சனுக்கு. நம்ம தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து மளிகை ஜாமானெல்லாம் வந்து அழகாக நீட்டாக போட்டு நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். பார்க்குறக்கும் ரொம்ப கிச்சன் வந்து நீட்டாக இருக்கும். இன்னொன்று வந்து நல்லா வந்து ஸ்பேஸுமே வந்து நல்லா இருக்குது. ஒரு பாக்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.